இப்போ புஸ்ஸி ஆனந்த் அவர்களையும் அடுத்த கட்ட தலைவரான ராஜமோகன் அவர்களையும் வந்து தேடிட்டு தான் இருக்காங்க. இன்னும் வந்து போலீஸ்னால கண்டுபிடிக்க முடியலையா? இல்லை அது என்ன சார் ஆக்சுவல் கேஸ் சார்?
போலீஸால் கண்டுபிடிக்க முடியலன்னு எப்படி சொல்ல முடியும்? அதாவது வீரப்பன் காட்டுக்குள்ளே போய் பதுங்கிட்டாங்களா? கடலுக்கு அடியில் ஏதாவது நீர்மூழ்கி கப்பலில் ஏதாவது ஆலோசனை நடக்குதா? இல்லை ஆகாய மார்க்கமாக ஏதாவது கட்சி நடத்துகிறாங்களா? பூமியில் யாருமே இல்லையா? என்ன காரணம் நடக்குது அப்படின்னு பல குழப்பங்கள் இருக்கிறது. ஒரு கட்சி நடத்த தெரியல, ஒரு கூட்டம் நடத்த தெரியல, நீ இந்த நாட்டில் ஆட்சி அதிகாரத்தை எல்லாம் கைப்பற்றி மக்களை காப்பாத்துறவனா? உன்னை வேடிக்கை பார்க்க வந்தவனையே உயிரோட வீட்டுக்கு திருப்பி அனுப்ப முடியாத ஒரு தலைவன் அஜித் குமார்னு சொல்லி திருப்புவனம் இளைஞர் காவல்துறை சித்திரவதை மரணத்துக்கெல்லாம் அவர் தேடி போயிடுவாராம். ஆனா அவரை நம்பி வந்து சத்தவன் வீட்டுக்கு ஒரு முறை கூட அவர் போகலை.
போகாததுக்கான காரணங்களும் நிறைய சொல்லப்படுது. அது உண்மையான ரீசன் தான் என்ன சார்?
பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு பக்கபலமாக நான் நிற்பேன், நான் நிவாரணம் வழங்குவேன், இந்த தவறு வந்து ரொம்ப நடந்திருக்க கூடாது, இப்படி பேசினாதான் நியாயம். சிஎம் சார்
சிஎம் சார், உங்களுக்கு ஏதாவது இந்த பழி வாங்கணும் அப்படின்ற எண்ணம் ஏதாவது இருந்துச்சுன்னா என்ன என்ன வேணாலும் பண்ணுங்கள், அவங்க மேலே கை வைக்காதீங்க.
சினிமாவில் வில்லனை பார்த்து டைலாக் பேசுவாங்கல்ல, என் ஆளு மேலே கை வைக்காத, முடிஞ்சா என் மேலே கை வைன்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி சினிமா டைலாக் மாதிரி பேசுறாரு. முதலமைச்சர் எந்த இடத்துலயாவது இது வந்து தவெக கூட்டத்தில் நடந்த மரணம் சொல்லவே இல்லை.
எந்த ஒரு அரசியல் கட்சி தலைவரும் தன்னோட தொண்டர்களும் அப்பாவி பொதுமக்களும் இறக்கிறத எப்பொழுதும் விரும்ப மாட்டாங்க.
நான் வந்து அப்படி இறந்து போனவர்கள் எல்லாருமே நம்முடைய தமிழ் உறவுகளே என்று தான் அவர் பேசினார்.
சார், ஒரு பக்கம் இப்படி இருக்கும்போது ஏன் சார் இன்னும் இவரை அரெஸ்ட் பண்ணாம இருக்கிறதுக்கான காரணம் என்ன? ஏன் புஸ்ஸி ஆனந்தும் அந்த ராஜ்மோகன் அவர்களும் தலைமறைவா இருக்காங்க?
இப்பயே ம் அது அவங்ககிட்ட தான் கேட்கணும். நியாயமாக பார்த்தா குற்றம் குற்றம் செய்த மனசு குறுகுறுக்கும்பாங்க. ஒரு பார்த்து பாட்டிலுக்கு பத்து ரூபான்னு பாட்டு பாட தெரிஞ்ச உனக்கு பத்து ரூபாய்க்கு தண்ணி பாட்டில் வாங்கி கொடுக்கணுங்கிற அறிவு இல்லையில உனக்கு. உன்னை நம்பி வரேன் கேட்டால் நூற்றம்பது கோடி சம்பாதிக்கிறாரு, இரநூறு கோடி சம்பாதிக்கிறாரு, எல்லாத்தையும் விட்டுட்டு கேரியரை புகழின் உச்சியில் இருக்கும்போது வர்றாரு. எதுக்கு வர்றேன்னு நான் கேட்குறேன். எதுக்கு நெரிசல் மரணத்தில் எங்களை எல்லாம் சாகடிக்க வரியா நீ? இன்ஸ்டாகிராமில் எலெக்ஷன் நடத்தினா மட்டும்தான் விஜய் ஜெயிக்க முடியுமே தவிர எல்லாரும் ஓட்டு போடுற எலெக்ஷனில் வந்து விஜய் ஜெயிக்க முடியாது. இப்போ நகைக்கடை திறப்பு விழாவுக்கு வந்து சேலத்துக்கு வந்து நயன்தாரா போனப்போ அறுபதாயிரம் பேர் திரண்டுட்டான் காவல்துறையினுடைய அறிக்கை. அப்போ இங்கே கூடவே இருபத்தேழாயிரம் பேர் தான். இப்போ நீங்கள் நயன்தாராவை அறிங்க, தமிழ்நாட்டுக்கு அடுத்த புரட்சி தலைவி கிடைக்கணும், நமக்கு இன்னும் ஒரு தலைவி மறைந்துட்டாங்க, இன்னொரு தலைவி கிடைக்கட்டும்னு சொல்லி அவர் வீட்டில இருந்து கிளம்பும் போதே அவர் காரில் ஏறிட்டாரு, சட்டையை மாட்டிட்டாரு, இதோ வருகிறார் அதோ வருகிறாரு, அவர் இன்னும் கலர் சட்டி தான் போடுவாருன்னா விளம்பரம் பண்ணணுமா நீயே? அட வெக்கம் கட்டவங்களா உங்களுக்கு? உங்களுக்கு பிழைக்கிறதுக்கு வேற தொழில் இல்லையா உங்களுக்கு? பாரத் ஜோடோ யாத்திரைன்னு ராகுல் காந்தி நடைபயணம் போனாரு. எந்த நாயாவது வந்து ஊடக எந்த ஊடகத்தில் இருக்கிற எந்த நாயாவது நேரலை பண்ணிச்சாத?
நாய் கூட நாயின்னு சொல்றது தப்பு, நாய் நன்றி உள்ளது. இந்த நன்றி கெட்ட ஊடகங்களை கேட்கிறேன், எவனாவது நேரலை போட்டானா பாரத் ஜோடோ யாத்திரைக்கு ராகுல் காந்திக்கு? நீ மனநோயாளி கூட்டத்தை உருவாக்குறியா? இந்த இளைஞர் சக்தியை வந்து வீணடிக்கிறதுக்கான மனநோயாளிகளின் கூட்டத்தை நீ உற்பத்தி செய்யறியான்னு நான் கேட்கிறேன்.
ஒரு பக்கம் ட்ரிஷா அவங்க வீட்டுக்கு வெடிகுண்டு மிரட்டல் வேற விட்டுருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு பக்கம் ஊடகத்துல செய்தி போயிட்டு இருக்கு சார். அது எந்த அளவுக்கு அது உண்மை?
ஒருவேளை பாதிக்கப்பட்ட தாவேக்காரன் எவனாவது குண்டு வைக்கிறதுக்கு முயற்சி பண்றானாங்கிறத காவல்துறை தான் விசாரிக்கணும். நான் காவல்துறைக்கு கோரிக்கை வைக்கிறேன்.
BBT Cinema நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளோட அரசியல் விமர்சகர் ராஜகம்பீரன் சார் தான் இணைஞ்சிருக்காரு. அவர்கிட்ட நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். நிகழ்ச்சிக்கு போகலாம்.
வணக்கம், நல்லா இருக்கேன்.
வணக்கம் சார், எப்படி சார் இருக்கீங்க? சார், இப்போ எல்லாருமே தொடர்ந்து ஒரே விஷயத்த பேசி பேசி ஆனால் அதுக்கான முடிவு என்னன்றதை நோக்கி யாருமே போகாத மாதிரி இருக்குது சார். ஒரு பக்கம் இப்போ புஸ்ஸி ஆனந்த் அவர்களையும் அடுத்த கட்ட தலைவரான ராஜமோகன் அவர்களையும் வந்து தேடிட்டு தான் இருக்காங்க. இன்னும் வந்து போலீஸ்னால கண்டுபிடிக்க முடியலையா, இல்லை அது என்ன சார் ஆக்சுவல் கேஸ்?
போலீஸால் கண்டுபிடிக்க முடியலன்னு எப்படி சொல்ல முடியும்? அதாவது வீரப்பன் காட்டுக்குள்ளே போய் பதுங்கிட்டாங்களா? கடலுக்கு அடியில் ஏதாவது நீர்மூழ்கி கப்பலில் ஏதாவது ஆலோசனை நடக்குதா? இல்லை ஆகாய மார்க்கமாக ஏதாவது கட்சி நடத்துகிறாங்களா? பூமியில் யாருமே இல்லையா? என்ன காரணம் நடக்குது அப்படின்னு பல குழப்பங்கள் இருக்கிறது. ஒரு கூட்டத்தையே நடத்த தெரியலையா உனக்கு? ஒரு கட்சி நடத்த தெரியல, ஒரு கூட்டம் நடத்த தெரியல. நீ இந்த நாட்டில் ஆட்சி அதிகாரத்தை எல்லாம் கைப்பற்றி மக்களை காப்பாற்றுறவனா? உன்னை வேடிக்கை பார்க்க வந்தவனையே உயிரோட வீட்டுக்கு திருப்பி அனுப்ப முடியாத ஒரு தலைவன், ஒரு கட்சி தமிழ்நாட்டில் இது வரைக்கும் உண்டா? இல்லை இந்திய அளவில் உண்டா? இப்படி ஒரு நெரிசல் மரணத்திற்கு காரணமாக வேடிக்கை பார்க்கிறதுக்காக நீ கொள்கை மரணம் வேற. சமூக நீதி போராட்டத்திலே துப்பாக்கி சூட்டில் வந்து காவல்துறையினுடைய துப்பாக்கி சூட்டில் இறந்தார்கள் என்று சொன்னால் பரவாயில்ல. மொழி போராட்டத்தில், இந்திய எதிர்ப்பு போராட்டத்தில் காவல்துறை வேட்டையாடியது, அதற்காக மொழி போராட்டத்திலே கொள்கைக்காக உயிர் விட்டார்கள்னா பரவாயில்ல. இல்லை தூத்துக்குடி துப்பாக்கி சூடு மாதிரி ஸ்டெர்லைட் எதிர்ப்பு போராட்டத்தில் வந்து போராளிகளை பொதுமக்களை சுட்டாங்கன்னாலும் பரவாயில்ல. ஏதோ இந்த கொடுமைனா பரவாயில்ல. வெறுமனே வேடிக்கை பார்க்க வந்த ஒருத்தரை நெரிசல் மரணத்திற்கு ஆளாக்கி ஏழு எட்டு மணி நேரம் வந்து தாமதமாக வந்ததன் மூலமாக செயற்கையாக ஒரு பேரிடரை உருவாக்கி அவர் கண்ணு முன்னாடி தான் பொத்து பொத்துன்னு விழுகிறான் எல்லாரும். அவருடைய க வண்டியிலிருந்து தான் தண்ணீர் பாட்டில்கள் வீசப்பட்டது. அப்போ கரூரில் திமுகவினுடைய முப்பெரும் மாநாடு நிகழ்ந்தது. அதற்கு போட்டியாக அதை விட அதிகமான கூட்டத்தை காட்ட வேண்டும் என்கிற வெறியில குழந்தைகளை முத கொண்டா கொலை செய்கிறது. நான் கேட்குறேன், நெரிசல் மரணத்தில் மிதித்து கொண்டிருக்காங்கன்னா அப்போ ஒரு ஒழுங்குபடுத்துவது வேணாமா? இதை விட அதிகமான கூட்டங்கள் கூடிய இடங்களை நம்ம பார்த்துருக்கிறோம்.
இவரோட இதுலயே முன்னாடி நிறைய கூட்டங்கள் வந்து மாநாடு நடத்தும் போது அங்கேயும் நிறைய கூட்டங்கள் வந்தது இல்லை சார்?
எல்லா இடத்துலையுமே சாவு நடந்தது. இந்த எண்ணிக்கையில தான் நடக்கலை.
இந்த எண்ணிக்கையில நடக்கல.
விக்கிரவாண்டி மாநாட்டிலே பல பேர் நானூறுக்கும் மேற்பட்டவர்கள் வந்து வெயிலிலே வாடி வதங்கி மயங்கி விழுந்தார்கள். தண்ணீர் கிடைக்காம பாத்ரூம்குள்ளெல்லாம் போய் தண்ணி அள்ளி குடிச்சாங்கிற அளவுக்கு மோசமான நிலைமை இருந்தது என்பது அங்கு இருந்தது. ஆறு உயிரிழப்பு. அதே மாதிரி நீங்கள் வந்து மதுரை மாநாட்டில் மிகப்பெரிய அளவில் கொடிக்கம்பம் வந்து சாய்ந்தது, இன்னோவா கார் மேலே சாய்ந்தது, அங்கு ஒரு நான்கு உயிரிழப்பு. உயிரிழப்பு இல்லாததே கிடையாது. நீங்கள் இவர்கிட்ட இன்னொரு பெரிய சிக்கல் என்னென்னா, இவர் அனிதா மரணத்துக்கெல்லாம் தேடி போவாராம். அஜித் குமார்னு சொல்லி திருப்புவனம் இளைஞர் காவல்துறை சித்திரவதை மரணத்துக்கெல்லாம் அவர் தேடி போயிடுவாராம். ஆனால் அவரை நம்பி வந்து சத்தவன் வீட்டுக்கு ஒரு முறை கூட அவர் போகலை.
போகாததுக்கான காரணங்களும் நிறைய சொல்லப்படுது. அது உண்மையான ரீசன் தான் என்ன சார்?
ம்
அவர் தரப்புலேருந்து ஏன் ஒரே ஒரு வீடியோ வெளியிட்டாரு? ஆஹ் நம்ம சிஎம் அவர்கள் வெளியிட்ட உடனே மறுநாள் இவரும் வந்து ஒரு வீடியோவை வெளியிட்டாரு. அதுவே சவால் விடுற மாதிரி தானே சார் இருந்தது அந்த வீடியோவுமே. எதுக்கு இப்படிப்பட்ட
அதாவது இரங்கல் அறிக்கை தெரிவிப்பவர்கள் என்ன செய்யணும்னா, அந்த மாதிரி நெரிசல் மரணத்திற்கு நான் வந்து வருத்தப்படுகிறேன், என்னுடைய கண்ணீரை காணிக்காக்குறேன், பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு பக்கபலமாக நான் நிற்பேன், நான் நிவாரணம் வழங்குவேன், இந்த தவறு வந்து ரொம்ப நடந்திருக்கக்கூடாது, இப்படி பேசினாதான் நியாயம். சிஎம் சார், நான் வீட்டில் தான் இருப்பேன், ஆஃபீஸில் தான் இருப்பேன், என்ன சினிமாவில் வில்லனை பார்த்து டைலாக் பேசுவாங்கல்ல, என் ஆள் மேலே கை வைக்காத முடிஞ்சால் என் மேலே கை வைன்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி சினிமா டைலாக் மாதிரி பேசுகிறாரு. அப்போ அவருக்கு உண்மையிலேயே அந்த துக்கத்தினால அந்த துயரத்தினால அவர் வருத்தப்படலையா? இப்போ கூட அரசியல் செய்யணுமான்னு நான் கேட்குறேன். முதலமைச்சர் எந்த இடத்துலையாவது இது வந்து தவெக கூட்டத்தில் நடந்த மரணம் சொல்லவே இல்லை. யாராவது தன்னுடைய கட்சிக்காரன் சாவதை விரும்புவார்களா? நெரிசலிலே வந்து செத்து போவதை விரும்புவார்களா? நான் வந்து அப்படி இறந்து போனவர்கள் எல்லாருமே நம்முடைய தமிழ் உறவுகளே என்று தான் அவர் பேசினார். அவர் எங்குமே விகல்பத்தை வன்மத்தை கொட்டவே இல்லை.
ம்
பண்பாட்டு அரசியலாக அவர் நாகரிகமாக என்ன செஞ்சார்? நீ தனி விமானத்தில் தப்பிச்சு போனவன் விஜய் வந்து தலைவரான். அதே நள்ளிரவில் எழுபத்தி ரெண்டு வயது இருக்கக்கூடியவர் தனி விமானத்தில் வந்து பாதிக்கப்பட்ட மக்களை பார்வையிட்டு உடனடி நடவடிக்கை எடுத்து பக்கத்தில் இருக்கக்கூடிய மாவட்டங்களில் இருக்கிற மருத்துவர்களையெல்லாம் வரவழைத்து அவர்களுக்கு உரிய சிகிச்சை அளித்து நிவாரணம் அளித்து அவர்களை பாதுகாப்பதற்கு யார் முயற்சி செய்தார்களோ அவங்க அவர் மேலேயே கொலைப்பழி சாட்டுவாங்களாம்.
சார், ஒரு பக்கம் இப்படி இருக்கும்போது ஏன் சார் இன்னும் இவரை அரெஸ்ட் பண்ணாம இருக்கிறதுக்கான காரணம் என்ன? ஏன் புசி ஆனந்தும் அந்த ராஜ்மோகன் அவர்களும் தலைமறைவா இருக்காங்க?
இப்பயே ம் அது அவங்ககிட்ட தான் கேட்கணும். நியாயமாக பார்த்தா குற்றம் குற்றம் செய்த மனசு குறுகுறுக்கும்பாங்க. இது ஒரு நிர்வாக சீர்கேடு. ஒரு கூட்டத்தை எப்படி ஆர்கனைஸ் செய்யப்பட வேண்டும், எப்படி கூட்டம் வந்து ஒன்று கூட்டப்படணும், எப்படி கலைந்து செல்லணும் என்கிற ஒழுங்கு சார்ந்த விஷயங்களை பின்பற்றாது. இதை விட அதிகமான கூட்டம் வந்து விடுதலை சிறுத்தைகள் மாநாட்டிலே நான் வந்து பார்த்திருக்கிறேன். இதை விட அதிகமான கூட்டத்தை வந்து ஜல்லிக்கட்டு போராட்டத்திலே மெரினா பீச்சில் பத்து லட்சம் பேர் ஒன்று கூட்டினாங்க. எந்த அசம்பாவிதமும் நடக்கலையா. கடைசியாக காவல்துறை வந்து தடியடி நடத்தியதை கழித்து விட்டு பார்த்தால் பொதுமக்களாக யாரும் எந்த அசம்பாவிதத்துக்கும் ஆளாகப்படல.
பிரச்சனையிலும் ஆளாகல.
இத்தனைக்கும் இளம் பெண்களாக இருந்தாங்க, இளைஞர்கள் இருந்தாங்க, இரவு பகலாக இருந்தாங்க.
இளைஞர்கள் தான் சார் அது.
அங்கேயே படுத்துக்கிட்டாங்க.
ஏதாவது வந்து அங்கேயே தூங்கி அங்கேயே எந்திரிச்சு அங்கேயே போராட்டம் பண்ணி அங்கேயே சாப்பிட்டு சுற்றிட்டு இருந்தாங்கல்ல. அப்போ எங்குமே அசம்பாவிதங்கள் நிகழாத பல போராட்டங்களை நம்ம கண்ணு முன்னாடி பார்த்துருக்குறோம். அப்போ ஒரு பார்த்து பாட்டிலுக்கு பத்து ரூபான்னு பாட்டு பாட தெரிஞ்ச உனக்கு பத்து ரூபாய்க்கு தண்ணி பாட்டில் வாங்கி கொடுக்கணுங்கிற அறிவு இல்லைல்ல உனக்கு.
ம்.
உன்னை நம்பி வரேன், கேட்டால் நூற்றம்பது கோடி சம்பாதிக்கிறாரு, இரநூறு கோடி சம்பாதிக்கிறாரு, எல்லாத்தையும் விட்டுட்டு கேரியரை புகழின் உச்சியில் இருக்கும்போது வர்றாரு. எதுக்கு வர்றேன்னு நான் கேட்குறேன். எதுக்கு நெரிசல் மரணத்தில் எங்களை எல்லாம் சாகடிக்க வர்றியா நீ? எதுக்காக நீ வர்ற? உனக்கு கட்சி நடத்த தெரியல, சரி உனக்கு தான் நடத்த தெரியல. அதாவது கட்சியில் ஒரு சில பேர் தலைமறைவாக இருக்கலாம், கட்சியேவா தலைமறைவாக இருக்கும்? ஒட்டு மொத்தமாக எல்லா பேரையுமே காணாமே, ஒருத்தரை கூட காணாமே.
ஆதவர்ஜுனா மட்டும்தான் இப்போ டெல்லிக்கு போய் அங்க வந்து காங்கிரஸ் லீடர்ஸ் ஏதோ மீட் பண்ற மாதிரி பேசப்படுதே சார்.
வழக்கறிஞரை சந்திக்கிறதுக்கு போயிருக்காரு, அவர் காங்கிரஸ்காரராக இருக்கிறாரு.
ஓகே, அது இப்போ
அது காங்கிரஸை சந்திப்பதுன்னா காங்கிரஸ் வந்து இந்தியா கூட்டணியில் இருக்கிறது, இந்தியா கூட்டணியில் வந்து திமுக முதன்மையான இடத்துல இருக்கிறது. இவங்களை கேட்காம அவங்க வந்து காங்கிரஸ்காரரை பார்க்கக்கூடிய அளவுக்கு இவங்களுக்கு முதல்ல இனி ஓட்டு விழுகுமா, இந்த கட்சி இனி தேருமா அப்படிங்கிற பல கேள்விகள் வந்து விட்டது. இன்ஸ்டாகிராமில் எலெக்ஷன் நடத்தினா மட்டும்தான் விஜய் ஜெயிக்க முடியுமே தவிர எல்லாரும் ஓட்டு போடுற எலெக்ஷனில் வந்து விஜய் ஜெயிக்க முடியாது.
ம்.
சோசியல் மீடியாவில் ஆக்டிவாக இருக்கிறதை வைத்து கொண்டு நம்ம வந்து ஜெயிச்சிட்டோம், நம்ம தான் எல்லாருமே அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ நகைக்கடை திறப்பு விழாவுக்கு வந்து சேலத்துக்கு வந்து நயன்தாரா போனப்போ அறுபதாயிரம் பேர் திரண்டுட்டான், காவல்துறையினுடைய அறிக்கை. அப்போ இங்கே கூடவே இருபத்தேழாயிரம் பேர் தான். அப்போ நீங்கள் நயன்தாராவை அறிங்க, தமிழ்நாட்டுக்கு அடுத்த புரட்சி தலைவி கிடைக்கணும், நமக்கு இன்னும் ஒரு தலைவி மறைந்துட்டாங்க, இன்னொரு தலைவி கிடைக்கட்டும்னு சொல்லி நயன்தாராவை வேணால் புரட்சி தலைவியை அறிவிங்க, அறிவிச்சுட்டு ஒரு கட்சி நடத்துங்க எல்லாரும்.
சார் இது இப்போ
இதை விட இப்போ நீங்கள் இட்லி கடைங்கிற படத்துக்கு ப்ரொமோஷனுக்கு வந்து தனுஷ் போனார் கோயம்புத்தூருக்கு, பிரம்மாண்டமான கூட்டம். ஆனால் தனுஷை வேணால் இந்தியாவுக்கு பிரதமராக்குங்க, கூட்டம் அதிகமாக வருதுல்ல.
சார் கூட்டத்தை வச்சு இப்ப
ஏங்க அப்போ அரசு அப்போ ஒரு இந்த மக்களை காப்பாற்றுவதற்கான அரசியல்வாதியாக இருப்பதற்கு இருபத்தி நாலு மணி நேரம் தூங்குகிற நேரம் கழித்து எல்லா நேரமும் தொண்டர்களை சந்திப்பது, போராட்டங்களை சந்திப்பது, ஆர்ப்பாட்டங்களை சந்திப்பது, அரசு அலுவ அலுவலகங்களுக்கு போவது, மக்கள் குறை தீர்ப்பதற்கான பிரச்சனைகளில் போய் ஈடுபடுவது, காவல் நிலையத்துக்கு போகிறது, தாலுகா ஆஃபீஸுக்கு போகிறதுன்னு எத்தனை பேர் அலைஞ்சிட்டு இருக்காங்க. முழு நேர பணியாக அரசியல் வாழ்க்கையில் இருக்கிறவங்க உரிய நேரத்துக்கு சாப்பிடாமல் உரிய நேரத்துக்கு தூங்காமல் எத்தனையோ பேர் அரசியலுக்காக தங்களை அர்ப்பணித்து கொண்டவர்களை நம்ம கண்ணு முன்னாடி பார்க்குறோம். எதுவுமே செய்ய மாட்டேன், நான் சனிக்கிழமை வருவேன் சாயங்காலம்,
சனிக்கிழமை ஒரு நாள் வந்ததுக்கு இவ்வளோ கூட்ட நெரிசல் இருக்கும்போது அவர் வீக் டேஸ்ல வந்திருந்தா இதை விட இன்னும் ஜாஸ்தி இழப்பு வந்திருக்குமா சார்?
அப்படி கிடையாதுங்க. முதல்ல வந்து அதாவது முல்லாவினுடைய ஒரு நகைச்சுவை ஒன்று இருக்குது. முல்லா வந்து அவருக்கு திருமணம் நிச்சயமானதற்கு பின்பு அவருடைய மனைவியை பார்க்க வேண்டும் என்று அவர் ரொம்ப ஆவல் கொண்டார் முல்லா.
அவர் மனைவி முகத்தை வந்து இஸ்லாமிய வழக்கப்படி காட்ட மாட்டேன்ட்டாங்க. அவர் ரொம்ப முயற்சி பண்ணுறாரு. கல்யாணமே முடிஞ்சிருச்சு. ஏன்னா அப்போ ஃபோட்டோ கிடையாது அவர் காலத்தில். கல்யாணம்லாம் முடிஞ்ச பின்னாடி மணமேடையிலையும் மக பெண்ணை பார்க்க முடியலை. ஏன்னா பூக்களால் அலங்கரித்து முகத்திலெல்லாம் ஒரு பூக்களால் ஆன திரைகளை போட்டாங்க, பருதா வேற போட்டுருக்காங்க, முகத்தை பார்க்க முடியலை.
ம். போட்டிருப்பாங்க. ம்.
கடைசியாக வந்து முதலிரமும் வந்தது. அப்பையும் முகம் பார்க்க முடியாமல் அந்த பெண்ணு வந்து நாணத்தோடு இருக்கும்போது முல்லா கெஞ்சுறாரு, ஒரே ஒரு முறை முகத்தை பார்க்கணுன்னு. அந்த பருதாவினுடைய முகத்திரை அப்படி அவங்க அகற்றினாங்க. அப்போ முல்லா சொன்னார், உன் முகத்தை பார்க்கறது இதுதான் எனக்கு கடைசி முறை, இனிமேல் காட்டக்கூடாதுன்னாரு. அந்த முகம் எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு தெரியாது. ஒரு முகத்தை பார்ப்பதற்கான ஆவல் என்பது ஒரு கட்டத்தில் தீர்ந்து விடும். விஜய் வந்து எல்லா சனிக்கிழமையும் வந்திருந்தாருன்னா அவர் நம்மள மாதிரி ஒரு ஆள் தாங்கிற இடத்துக்கு வந்திருப்பாங்க. அவங்க வேணும்னே பில்டப்பை கூட்டுறாங்களா இல்லையா? வேணும்னே தாமதமாக போறாங்களே. நான் நினைக்கிறேன், திருச்சி விமான நிலையத்தில் இருந்து இவர் அந்த ஸ்பாட்டுக்கு வர்றதுக்கு ஏ வந்து ஏழு மணி நேரம் ஆகுது, எட்டு மணி நேரம் ஆகுதுல்ல.
ம்.
திரும்பி போறதுக்கு மட்டும் எப்படி ஒன்றரை மணி நேரத்தில் போறாரு? அப்போ விஜய் செல்வாக்கு இழந்துட்டாரா? திரும்பி போகும்போது, வரும்போது செல்வாக்கோட வந்தார், போகும்போது செல்வாக்கு இழந்துட்டாரா?
சார், அந்த கம்பேரிசன் வந்து எனக்கு
ஏற்பாடு செய்கிறாங்கங்க, இந்த இடத்திலே கூட வேண்டும், இந்த இடத்திலே குடும்ப வேண்டாம். இப்போ நீங்கள் சொல்கிறாங்க ஏர்போர்ட்டு ஸ்தம்பித்தது, ஏர்போர்ட்டில் வந்து இந்த இத்தனை மணிக்கு வர்றாருன்னு தகவல் அனுப்பி வாட்ஸ்அப்பில் எல்லாத்துக்கும் சோசியல் மீடியாவில் வந்து viral பண்ணிவிட்டு டிவிக்காரன் வந்து இதில் இந்த இந்த ப இந்த பச்சை படுகொலை நாற்பத்தோரு பேர் உயிரிழந்ததற்கான பச்சை படுகொலையில் தமிழ்நாட்டின் மிக பிரபலமான சேனல்களுக்கு ஒரு பங்கு இருக்கிறது.
ம். மீடியாஸ்க்கும் இது ஒரு பெரிய
நெரிசல் மரணத்தில் கழுத்துல ஏறி மிதிச்சவங்க இல்ல, சேனலுக்கு சேனலுக்கு மிக முக்கியமான பங்கு இருக்கிறது. எந்த கட்சி தலைவருக்கே நீ இந்த மாதிரி போட்ட? மதுரையில் சிபிஎம் உடைய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாநாடு நடந்தது. மதுரை முழுக்க செங்கொடிகள் பறந்தது. செங்கொடியால் சிவந்தது மதுரை என்று சொன்னார்கள் பல பேர். ஒரு தொலைக்காட்சி கூட ஒளிபரப்பல.
மக்கள் எதை விரும்பி பார்க்கறாங்க, இல்ல மக்கள் எதை ஆர்வம் காட்டுறாங்கன்றத பொறுத்துதா சார்?
அதாங்க, குழந்தை வந்து தெருவில் இறங்கி மண்ணள்ளி திங்குதுன்னா தாய் வந்து ம குழந்தையினுடைய விருப்பத்துக்காக மண்ணை திங்க விட மாட்டான். சோறு தான் ஊட்டுவா, சோறை துப்போம், மண்ணை அள்ளி திங்கும். அதுக்காக தாய் வந்து தினசரி மண்ணள்ளி ஊட்டுனான்னா அவன் நல்ல தாயாவ. மக்கள் விரும்புவதையெல்லாம் நீங்கள் கொடுப்பது ஊடகம் அல்லது. நீ காசு பறிக்கிற, என் பாக்கெட்ல இருந்து பணத்தை பிக் பாக்கெட் அடிக்கிற நீ ஊடகத்தின் பேரால டிஆர்பி ரேட்டிங்காக நீ ஒரு கேவலமான தொழில் செஞ்சுக்கிட்டு இருக்கேன்னு அர்த்தம். இப்ப தமிழ்நாடு அரசு அந்த தொலைக்காட்சியை வந்து சில இடங்கள்ல வந்து தடை செய்ததாக அரசு கேபிள்ல இருந்து எடுத்ததாக ஒரு நற்செய்தியை நான் இப்போ கேள்விப்பட்டேன்.
ஏன்னா தொடர்ந்து அவங்க
அந்த கேடுகட்ட பயல்களை வேற எப்படி நம்ம தடுக்க முடியும்? அந்த கேவல பயல்களை நான் கேட்கிறேன். அவங்களுக்கு மான ஈனம் ஏதாவது இருக்கா?
அப்படின்னா
அவங்களுக்கு வெக்க மானம் இருக்கா? மானமுள்ள ஆயிரம் பேருடன் போராடலாம், மானமற்ற ஒருவனோடு போராடவே முடியாதுனார் தந்தை பெரியார். மானங்கெட்ட ஊடகங்கள் இதற்கு பொறுப்பு.
அவர் வீட்டில இருந்து கிளம்பும் போதே அவர் கார்ல ஏறிட்டாரு, சட்டையை மாட்டிட்டாரு, இதோ வருகிறார் அதோ வருகிறாரு, அவர் இன்ன கலர் சட்டி தான் போடுவாருன்னா விளம்பரம் பண்ணணுமா நீ? அட வெக்கம் கட்டவங்களா உங்களுக்கு?
சார்
உங்களுக்கு பிழைக்கிறதுக்கு வேற தொழில் இல்லையா உங்களுக்கு?
வார்த்தைகள் பா
ஏங்க, மிக எத்தனையோ இந்த நாட்டுக்கு தியாகம் செஞ்ச தலைவர்கள் இருக்கான், மிக வாழ்க்கையை அர்ப்பணித்த தலைவர்கள் இருக்கான். எந்த தலைவருக்கா நீ நேரல போட்டிருக்கியா நீ? பாரத் ஜோடோ யாத்திரைன்னு ராகுல் காந்தி நடைபயணம் போனாரு. எந்த நாயாவது வந்து ஊடக எந்த ஊடகத்தில் இருக்கிற எந்த நாயாவது நேரலை பண்ணிச்சாத? நான் கேட்கிறேன், அந்த நாய்களை கேட்கிறேன் நான், அந்த மானங்கட்ட நாய்களை கேட்கிறேன்.
பண்ணாங்களே சார், நிறைய பேர் அதை பண்ணாங்களே
நாய் கூட நாயின்னு சொல்றது தப்பு, நாய் நன்றி உள்ளது. இந்த நன்றி கட்ட ஊடகங்களை கேட்கிறேன், எவனாவது நேரலை போட்டானா பாரத் ஜோடோ யாத்திரைக்கு ராகுல் காந்திக்கு?
சார். நீங்க ஊடகங்களை பேசும்போது இந்த மாதிரியான ஒரு வார்த்தைகள் நீங்க
இல்லைங்க, இந்த அயோக்கிய பயலுக்கு ஒரு காரணங்க, பில்டப் பண்ணிக்கிட்டே இருக்கிறானா இல்லையா?
நீங்க கேட்கிற கேள்விகள் வந்து நியாயமா இருக்கலாம் சார்.
இவனுக்கு என்ன, இவனுக்கு ஏதாவது ஒரு தார்மீக பொறுப்பு வேணாமா அவனுக்கு? அந்த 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 தொலைக்காட்சியினுடைய ஆசிரியராக இருக்கிறவன் சொல்றான், என் கையிலையும் ரத்தக்கரை படிஞ்சிருக்கு. டேய், கொலை செஞ்சவனே நீ தானடா, கொலகார பாவி நீ தானே, உன் கையில தானே ரத்தக்கரை இருக்க, அப்புறம் யார் கையில இருக்க ரத்தக்கரை? நான் கேட்கிறேன். அந்த அயோக்கிய பையன் சொல்றான், ஏன் என் ஊடகங்களின் கைகளில் ரத்தக்கரை இருக்கிறதுங்கிறான். அவனையெல்லாம் நான் மனுஷன்னு ரொம்ப நாளாக நினைச்சிட்டு இருந்தேன். மனித உருவத்தில் வேற ஒன்றும் ஆளா இருக்கான், வேற ஆளா இருக்கான் அவன்லாம்.
சார் நீங்க சொல்ற பாயிண்ட்ஸ் எல்லாம் எல்லாமே வேலிட் தான் சார். இங்க யாருமே அதை டினை பண்ணல. பட் இருந்தாலுமே இப்போ விஜய் அவர்கள் மேல இவ்வளோ குற்றச்சாட்டு இருக்கும்போது இன்னும் சில குற்றச்சாட்டுகள் இப்ப இருக்கிற ரூலிங் கவர்மெண்ட் மேலேயுமே வந்து வைக்கிறாங்கல்ல சார். பத்தாயிரம் பேர் கூடுவா, அதே நீதிபதி அவர்கள் கேட்ட ஒரு கேள்விதான், பத்தாயிரம் பேர் அவர் கூடுவாரு அப்படின்னா நீங்க அந்த கூட்டத்தை பார்த்திருக்கீங்கல்ல, அப்போ உங்களுக்கு இதுக்கு முன்னாடி நடந்த கூட்டங்கள்ல எவ்வளோ வருவாங்கன்றது நீங்க ஏன் எஸ்டிமேட் பண்ணலன்றதை கேட்கறாங்கல்ல சார்.
அதாங்க, அவங்க கேட்ட இடத்த கொடுத்துருந்தா இரநூறுக்கும் மேற்பட்ட சாவு நடந்திருக்கும். அரசாங்கம் வந்து நிபந்தனைகள் முடித்த போதெல்லாம் ஐயோ எங்களை பார்த்து அரசாங்கம் பயப்படுது, திமுக எங்களை பார்த்து பயப்படுது. ஆமாம், உண்மையிலேயே நாங்கள் பயப்படுறோம். திமுக வந்து இந்த மாதிரி நாற்பத்தோரு நெரிசல் மரணங்களை எல்லாம் நிகழ்த்த முடியாதுல்ல. இந்த மாதிரி கொலை செய்கிற கூட்டம் எங்கிட்ட இல்லை இல்லை, திமுக கிடையாது, அதிமுக கிடையாது, யார்ட்டையுமே கிடையாது. ரெண்டு நாளைக்கு முன்னாடி கூட எடப்பாடி பழனிசாமி அதே இடத்துல தான் ரெண்டு பேசியிருக்கிறாரு. பத்தாயிரம் பேர் கூடுவோன்னு எழுதி கொடுத்துவிட்டு இருபத்தேழாயிரம் பேர் வேணும்னே நாமக்கல்ல இருந்து ஆளை திரட்டிட்டு வந்திருக்காங்க. லைட்டை போட்டு போட்டு அமர்த்திருக்கான் ஒரு சைக்கோ, கேள்விப்பட்டீங்களா? இவர் முகத்தை பார்த்து விடக்கூடாது என்பதற்காக, அந்த ஆவலை தூண்ட வேண்டும் என்பதற்காக சைக்கோ விஜய் லைட்டை போட்டு போட்டு ஆஃப் பண்ணியிருக்கான்.
சார் இந்த மாதிரியான ஒரு விமர்சனம் வர்றதுக்கும் அவர் எக்ஸ்பிளனேஷன் கொடுத்திருக்காங்க சார்.
ஆமாங்க, இந்த மனநோயாளிகளை மனநோயாளிகளை உற்பத்தி செய்வதற்கு எதுக்குடா கட்சி நடத்துற நீ?
அவங்க தரப்புல
நீ மனநோயாளி கூட்டத்தை உருவாக்குறியா? இந்த இளைஞர் சக்தியை வந்து வீணடிக்கிறதுக்கான மனநோயாளிகளின் கூட்டத்தை நீ உற்பத்தி செய்யறியான்னு நான் கேட்கிறேன். வெக்கமா இல்லையா உனக்கு? நீ சம்பளம், நீ கூத்தாடி பைய, நீ கோமாளி பைய, சினிமாவில் நடிக்கிற, நல்லா டான்ஸ் ஆடுற, உனக்கு இரநூறுவாய் கொடுத்து நாங்கள் படம் பார்த்தா அந்த சம்பளம் உனக்கு இரநூறு கோடியா மாறிடுச்சு. உடனே இந்த நாட்டை ஆள்வதற்கு நீ வந்துருவியா? அம்பேத்கரை படித்திருக்கிறாயா? பெரியாரை படித்திருக்கிறாயா? மார்க்சியம் தெரியுமா? சமூக நீதினா என்னன்னு தெரியுமா? மொழி போராட்டம் தெரியுமா? வரலாறு தெரியுமா? சும்மா வந்து போட்டா கடைக்காரன் எல்லா போட்டா வச்சிருக்கிற மாதிரி அண்ணா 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 அப்படிதான் வாழ்ந்தாரா?
காமராஜர் இப்படி தான் வாழ்ந்தாரா? ஜீவானந்தம்னா யாருன்னு தெரியுமா உனக்கு? உனக்கு வந்து என்ன பிராண்டு சரக்கு அடிக்கணும்னு வேணா தெரியலாம், எந்த கிளப்பில் போய் டான்ஸ் ஆடணும், எவ்வளோட ஆடணும்னு உனக்கு தெரியலாம். உனக்கு இந்த நாட்டோட வரலாறு என்னடா தெரியும்? நீ இந்த நாட்டை ஆளுவதற்கு உனக்கு என்ன அருகதை இருக்கு நான் கேட்கிறேன். ஏண்டா கூத்தாடி பைய கோமாளி பைய பூரா நூறு நாள் படம் ஓடிச்சுன்னா நீங்க எல்லாம் இந்த நாட்டை ஆளணுமாடா? நான் கேட்கிறேன். சினிமாக்காரன் இந்த நாட்டை ஆளணுமா? இந்த நாட்டுக்காக அர்ப்பணித்தவன், தியாகம் செஞ்சவன், வரலாற்று பூர்வமாக வாழ்ந்தவன் அந்த நாட்டை ஆளக்கூடாதா? இவங்க இருக்கா என்ன யோக்கியதை இருக்கு? பொதுமக்களை சாகடிக்கிறான், நாற்பத்தோரு பேரை சாகடிக்கிறான் நெரிசல் மரணத்துல. இவன் பெரிய உலக அழகை இவனை பார்க்கறதுக்கு போறாங்க, பைத்தியக்கார கூட்டம். ஏண்டா இந்த நாட்டை வந்து நாசப்படுத்திட்டீங்களடா. நீ வந்து வரலாமா, வெளியில வரலாமா? எழுபத்தி ரெண்டு மணி நேரம் ஆகும். ஊர் நீ லேட்டா வர்றது ஏழு மணி நேரம், இரங்கல் தெரிவிக்க வந்து எழுபத்தி ரெண்டு மணி நேரமா?
மூணு டு பத்து தானே சார் அவருக்கான கொடுத்த ஸ்லாட் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ டிவிகே தரப்புலேருந்து அவங்களோட லாயர்ஸ் எல்லாருமே சில கேள்விகள் வந்து முன்னெடுத்து வைக்கிறாங்க. ஸோ யார் வந்து செருப்பு வீசினது அப்படின்ற ஒரு கேள்வியும் எங்ககிட்டயும் ஆதாரங்கள் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் வந்து இப்போ சமர்ப்பிச்சதா வந்து ஒரு நிறைய விஷயங்கள்.
என்ன ஆதாரம் இருக்கு அவங்ககிட்ட? ஆதாரம் இருந்தால் இருபத்தி ஏழாயிரம் பேர் கண்ணுக்கு முன்னாடி தான் அந்த சாட்சியமாக தான் நடந்திருக்கு. இதெல்லாம் ரகசியமாக மர்ம கொலையை பண்ணாங்க, கூட்டு போய் ரகசியமாக மர்ம ஊசியை போட்டு எல்லாரும் கொண்டுட்டாங்களா? அப்பட்டமாக பொய் சொல்கிறான். மேடையில் ஏறி அந்த பஸ்ஸு மேலே ஏறி காவல்துறைக்கு நன்றின்னு தான் முதல்ல சொன்னார். அந்த காவல்துறை தான் மரணத்துக்கு காரணங்கிறாங்க. எப்படி எப்படி கொலகார பயலா இருக்கான் பாருங்க. அப்புறம் செந்தில் மக்கள் மக்கள் வந்து நெரிசல்ல வந்து சிக்கிய போது ஆம்புலன்ஸில் அள்ளி கொண்டு போய் மருத்துவமனையில் சேர்த்து மக்களை காப்பாற்றுவதற்கு போராடிய senthilbalaji தான் கொலைக்கு காரணங்கிறான், அடுத்த நெரிசல் மரணத்துக்கு காரணங்கிறான். senthilbalaji உன்னைய மாதிரி ஓடி போனாரா தனி விமானம் பிடிச்சி? எஸ்கே பாய் ஓடிட்டார் அவரு. அதுல சில பேர் கேட்கறான், senthilbalaji ஏன் கரூருக்கு வந்தாரு? டேய் முட்டா பயலே, அவர் ஊரே அதானடா,
இல்ல எட்டே கால் ஒரு விஷயம் நடக்க போகுது, எட்டு மணிக்கே அவர் எப்படி மருத்துவமனைக்கு வந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருக்கிறவங்க.
அவர் வீடே மருத்துவமனைக்கு பக்கத்துலங்க.
ம்
நெரிசல் நெரிசல்ல ஏழரை மணிக்கு இவங்க வந்து சாக சேர்த்து சாக ஆரம்பிச்சிட்டாங்க. ஏழு மணிக்கு இவர் வந்தார், அப்பயே சாக ஆரம்பிச்சிட்டான், மயங்கி விழுக ஆரம்பிச்சிட்டான். ஆம்புலன்ஸ் வர ஆரம்பிச்சிருச்சு. ஆம்புலன்ஸ் சத்தம் கேட்டுச்சு. அவர் வீடே பக்கத்தில் தான் இருக்குது. அவர் வந்து என்னென்னு பார்த்தாரு. இந்த மாதிரி பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவுவதற்கு உள்ளூர் எம்எல்ஏ அவர், தொகுதி எம்எல்ஏ, ஏற்கனவே அமைச்சராக இருந்தவர், மீண்டும் அமைச்சராக போகிறவர், அவர் மக்கள் பாதிக்கப்பட்ட மக்களுக்காக வேண்டி உடனடியாக போனார்.
சார் மீண்டும் அமைச்சராக போக முடியாது அப்படின்னு சொல்லிட்டு தானே சார் நேத்தி வந்து வழக்கறிஞர் அவர்கள் அவங்க சொல்லியிருக்காங்க.
அதான் சொல்லுவாங்கங்க, சட்டத்தில் பல பல விஷயங்கள் இருக்கிறது. எல்லாமே வந்து சட்டத்தில் சட்டப்பூர்வத்தில் வந்து எத்தனையோ மாற்றங்கள் நடந்திருக்கு. ஒரு தீர்ப்பை இன்னொரு கோர்ட்டு வந்து மாற்றி சொன்னதே இல்லையா இந்த நாட்டில்? அப்படிலாம் கிடையாது. அது
அப்ப அவர் பேர்லயும் ஒரு கேஸ் இருக்கு. பட் இப்ப அதை பத்தி நம்ம பேச வேண்டாம் சார், அது இப்ப பேச வேண்டாம்
அது வேண்டாங்க. நான் கேட்கறது, இந்த உன்னை நம்பி உன்னை பார்க்க வந்தவர்களுடைய உயிருக்கு யார் பாதுகாப்பு கொடுக்குறது? உனக்கு மட்டும் ஓய்வு பிரிவு பாதுகாப்பு இருக்கு, உனக்கு மட்டும் குண்டைங்க பவுன்சர்கள்லாம் வச்சுருக்க நீ, உனக்கு மட்டும் சொகுசு வாகனம் பல கோடி ரூபாய் மதிப்புள்ள வாகனத்தில் நீ வர்ற. ஆனால் உன்னை பார்க்க வர்றவனுக்கு நீ பச்சை தண்ணி கொடுக்க மாட்ட, குடிக்க தண்ணி கொடுக்க மாட்ட, நெரிசலில் சாவதற்கு நீயே காரணமாக இருக்கேன்னா இந்த நிர்வாகத்தையே செய்ய முடியாத நீ எப்படி அந்த நாட்டை நல்ல வழி நடத்த முடியும்?
சார். சார் இப்போ திமுக பேர்ல வந்து நிறைய விமர்சனங்கள் வந்து ஒரு சார்பு மக்கள் வந்து சொல்லிட்டே இருக்காங்க. அது என்ன அப்படின்னா, நீங்க இப்போ நீங்களும் அதிமுக இந்த ரெண்டு கட்சி மட்டும்தான் ஆளணுமா? இந்த மாதிரியான ஒரு புதுசா ஏதாவது ஒரு கட்சியில புதுசா ஒரு தலைவர் வர உருவாகணும்னு நினைச்சா அவரை நீங்க உருவாக்க கூடாது அப்படின்றதுக்காக இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் திட்டமிட்டு நீங்க பிளான் பண்ணி பண்றீங்களான்னு?
யார் சொன்னா உருவாகக்கூடாதுன்னு? ஏன் உருவாக உருவாகக்கூடாதுன்னு யார் சொன்னா? அது விஜய் தானா? வேற யாருக்குமே தகுதி இல்லையா? திருமாவளவன் முதலமைச்சர் ஆகக்கூடாதா? கம்யூனிஸ்டுகள் யாரும் முதலமைச்சர் ஆகக்கூடாதா? பண்ருட்டி வேல்முருகன் வந்த நாட்டுக்கு முதலமைச்சர் ஆகக்கூடாதா?
எண்ட் ஆஃப் the டே எங்க மக்கள் தானே சார் ஜட்ஜு.
அதான் ஜட்ஜு தாங்க. ஜட்ஜுனா இவ இவரை தான் முதலமைச்சர் ஆகணும்னு எத்தனை பேர் மனு கொடுத்துருக்காங்க உங்கள்கிட்ட? எத்தனை பேர் கோரிக்கை வச்சுருக்காங்க? யாராவது ஆதாரம் இருக்கா இவர் தான் வரணும்ட்டு? தொட்டபெட்டா ரோட்டு மேலே முட்டை புரோட்டான்னு ஆடினா அவர் முதலமைச்சர் ஆகணுமா அந்த நாட்டுக்கு?
அடம்ன்றது அவரோட
இல்லைங்க. அவர் என்ன என்ன சமூகத்திற்கான நீதிகளை சொல்லியிருக்காரு? என்ன சிறந்த படங்களை கூட நடிக்கலையேங்க. மசாலா படத்தில் காசு வசூல் பண்ணுறதுக்கான காதல் படமாக நடித்து கல்யாண மண்டபமாக கட்டி வச்சிருக்க. என்ன கூட தாய் தகப்பன் கிடையாது, கூட மனைவி கிடையாது, குடும்பம் கூட கிடையாது, யாருமே கிடையாது. ஒத்தாளாக உட்காந்துருக்க. உனக்கு வந்து என்னது? நீ ப நீ எந்த தனி மனித ஒழுக்கமும் இல்லாதவன் என்ன தகுதி இருக்குன்னு நான் கேட்குறேன்.
ஒரு பக்கம் ட்ரிஷா அவங்க வீட்டுக்கு வெடிகுண்டு மிரட்டல் வேற விட்டுருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு பக்கம் ஊடகத்துல செய்தி போயிட்டு இருக்கு சார். அது எந்த அளவுக்கு அது உண்மை
ஒருவேளை பாதிக்கப்பட்ட தாவேக்காரன் எவனாவது குண்டு வைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுறானாங்கிறத காவல்துறை தான் விசாரிக்கணும். நான் காவல்துறைக்கு கோரிக்கை வைக்கிறேன். தாவேக்காரனுடைய நம்பி பார்க்க வந்தவன்ல நாற்பத்தோரு உயிர் பறிபோனவன்ல யாராவது பழி வாங்கணும்னு நினச்சி விஜய்க்கு ஏதாவது குண்டு வச்சிட போகிறாங்க, பார்த்து செய்யுங்கன்னு நான் சொல்கிறேன்.
சார்? ஒரு பக்கம் விஜய் அவர்கள் வீட்டுக்கு முன்னாடியே போய் போராட்டம் பண்ணியிருக்காங்கல்ல சார், திமுக ஆளுங்களை இவரை முதல்ல கைது செய்ய அப்படின்னு. பட் திமுக ஏன் இன்னும் இவரை வந்து கைது செய்யாம வச்சிருக்குன்ற ஒரு கேள்வி இருக்குல்ல சார்?
அதாவது எல்லா நிவாரணங்களும் வந்து ஏற்பாடு செய்து மக்களுக்கு உதவி செய்கிற போதே திமுக தான் இந்த நெரிசல் மரணத்துக்கு காரணம் என்கிற அவதூறு பிரச்சாரத்தை, பொய் பிரச்சாரத்தை கட்டவிழ்த்து விடுகிறார்கள் என்றால், விஜயை உடனடியாக கைது செய்திருந்தால் அரசியல் பழிவாங்கு நடவடிக்கை என்று திசை திருப்புவார். அதனால் அரசாங்கம் என்ன செய்யுதுன்னா சட்டத்தின் கைகளிலே ஒப்படைத்து விட்டார். நீதிமன்றம் பார்த்து இவருக்கான தண்டனையை வழங்கட்டும், நம்ம தனிப்பட்ட உத்தரவு போட வேண்டாம் என்று முதலமைச்சர் கருதுகிறாரு.
ம்.
தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அரசியல் ரீதியாக யாரையும் பழிவாங்க விரும்பலை. சட்டப்படி அவர் மீது தவறு இருந்தால் அதை நீதிபதி த தீர்ப்பில் சொல்லட்டும், அதை தண்டிக்கட்டும்.
இப்போ விசிகே சைட்லேருந்து இன்னைக்கு நாற்பத்தி ஓரு பேர் இறந்தவங்களுக்கு போய் நினைவேந்தல் நிகழ்ச்சி பண்ணிட்டு வந்திருக்காங்க சார். ஸோ இன்னும் ஏன் வந்து இவர் வெளில வரல, இன்னும் அதை பத்தி அவரோட அடுத்த கட்ட
இல்லை, இந்த நாற்பத்தி ஒரு பேருக்கான ஃபோட்டோ கூடயா விஜய்க்கு கிடைக்கல? உன் பனையூர் பங்களால வச்சு நீ ஒரு நாற்பத்தோரு பேருக்கு வந்து அஞ்சலி செலுத்துவதற்கு கூட உனக்கு இன்னும் அறிவு இல்லை? நான் கேட்குறேன். அந்த அறிவும் இல்லாமல் இருக்கியா? திருமாவளவனிடம் நீ பாடம் கற்கணும். திருமாவளவனா நெரிசல் மரணத்துக்கு காரணம்? அவர் எதற்காக விசிகால வந்து இத்தனை பேருக்கு அஞ்சலி செலுத்துகிறாரு? அப்போ குறைந்தபட்ச அரசியல் நாகரிகம் பண்பாடு உங்ககிட்ட இல்லைல்ல. திருமாவளவன்ட்ட இருக்கிற அரசியல் நாகரிகம் உங்ககிட்ட இல்லைல்ல. அஞ்சலி செலுத்துறதுலயே நீ வந்து சவால் விட்டுக்கிட்டு இருக்க சிஎம்முக்கு.
நீ எல்லாம் வந்து அரசியல் தலைவரா நீயே சிஎம் வந்து திமுக மாநாட்டில் எவ்வளோ பேர் கொண்டாங்க, அதில் ரொம்ப பேர் புத்திசாலியெல்லாம் கேட்குறான், குடிநீரை வந்து ஏன் வந்து திமுக கொடுக்குறாங்கிறான். ஏண்டா நடந்தது தவெக கூட்டம், தவெக கூட்டத்தில் திமுக காரனா கொடுப்பான், இல்லை போலீஸ்காரனா கொடுப்பான்?
இப்ப இருபது லட்சம் அனௌன்ஸ் பண்ணியிருக்காருல்ல சார்,
போலீஸ்காரன் வீட்டில் ஏன் சாம்பார் சாதம்லாம் ரெடி பண்ணி கொண்டு வந்து கொடுக்கலன்னு கேட்பாங்க போல, பிரியாணி கொடுக்கலன்னு கேட்பாங்க போல.
இருபது லட்சம் ரூபாய் இப்ப அனௌன்ஸ் பண்ணியிருக்காரு, அது எப்போ கொடுப்பாங்கன்னு சொல்லிட்டு.
ம் அதை கொண்டு போய் கொடுக்குறதுக்கு ஆள் இல்லையில, பூரா கடல் கடியில் போய் கிடக்கான், காட்டுக்கடியில் கிடக்கான், பூரா அங்கே தலைமறைவாயிட்டான்ல, கட்சியை தலைமறைவாயிடுச்சு. கொண்டு போய் கொடுக்குறதுக்கு அவன்கிட்ட ஆள் கிடையாது. அக்கௌண்ட் நம்பர் கேட்டுக்கிட்டு இருக்காங்களா, அக்கௌண்ட் நம்பருக்கு ஆள் கம்யூனிகேஷன் இல்லை. விஜய் எப்படி ரீச் பண்ணுறது?
அப்ப தாவேக்கால இருக்கிற அந்த தொண்டர்கள் இருநூற்று முப்பத்தி நான்கு தொகுதிகள்லயும்
அது கட்சியில் தொண்டரே கிடையாது, ஓடி போயிட்டான், எல்லாருமே ஓடி போயிட்டான். அவன் எல்லாம் ரசிகர்கள். தொண்டர்கள்னா அவன் களத்தில் நிற்பான். எல்லா கட்சிக்கும் தொண்டரணின்னு ஒன்று உண்டு. அவன் தான் என்ன செய்வானா, ஒரு பெரிய மாநாடு நடக்குது, பொதுக்கூட்டம் நடக்குதுன்னா இந்த பக்கம் நீங்கள் போங்க, தலைவர் வர்ற பா பாதை இந்த பக்கம், பொதுமக்கள் இந்த பக்கம் போங்க, பெண்கள் அந்த பக்கம் போங்க, நெரிசல் கூட்ட நெரிசலில் கலைந்து போவது நீங்கள் இந்த பக்கமாக கலைஞ்சு போங்க, இதெல்லாம் ஒழுங்குபடுத்துவாங்க.
அந்த அட்மினிஸ்ட்ரேஷன்
சாதாரண கல்யாண வீட்டுக்கு போகிறோம் சொல்கிறான்ல, ஒரே ஒரு ஆள் சொல்கிறான்ல, மேலே ஹாலில் மூணாவது மாடியில் சாப்பாடு நடக்குது, கீழே அண்டர் கிரவுண்டில் தான் பார்க்கிங் இருக்குது, ஒரு சொல்கிறானா இல்லையா?
ம்
செக்யூரிட்டி சொல்கிறானா இல்லையா? ஒரு ஆள் வச்சு சொந்தக்காரன் சொல்கிறானா இல்லையா?
ம் ஆமா.
மேலே போங்க, பொண்ணு வந்து இங்கே இருக்குது, மாப்பிள்ளை இடம் இங்கே இருக்குது, போய் சொல்கிறானா இல்லையா? அப்போ சாதாரணமாக மக்கள் வந்து ஒரு ஐநூறு பேர் கூடுகிற திருமண மண்டபம், ஆயிரம் பேர் கூடுகிற திருமண மண்டபத்திலேயே ஒழுங்கு செய்கிறார்கள். இங்கே தான் உணவு கூட இருக்குது, இங்கே தான் இங்கே தான் நீங்கள் போகணும் என்று ஒழுங்கு செய்கிறாங்க. நீ இவ்வளோ பேரை திரட்டுற, உனக்கு இதையெல்லாம் ஒழுங்கு செய்ய தெரியல, இதை நெறிப்படுத்த தெரியலனா உனக்கு கட்சி ஒரு கேடா, தவெகவை கலைச்சிரு.
இப்ப அடுத்த கட்ட நடவடிக்கை இல்ல அடுத்த கட்டம் இந்த கட்சி எப்படி சார் உயிர் கொண்டு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் அந்த வீடியோலயே சொல்லியிருக்காரு. இப்போ இன்னும் இந்த சனிக்கிழமை நான் எதிர்பார்த்த அவர் வந்து எதிர்பார்த்தா இல்ல கேன்சல் ஆயிடுச்சு, இனிமே எந்த மாநாடுக்கும் இல்ல இந்த மாதிரி பிரச்சாரத்துக்கும் வந்து தடை செய்யப்பட்டிருக்கிறதா உத்தரவு வந்திருக்கு. அப்ப இனிமே இதை எப்படி சார் எடுத்துட்டு போவாங்க?
கோர்ட்டு வந்து இவர்களுக்கு வந்து உரிய நிபந்தனைகளை விதிப்பார்கள். அதனால் பழைய மாதிரிலாம் கூட்டத்தை கூட்ட முடியாது. ஏறத்தாழ அவருடைய கட்சியினுடைய நிர்வாகிகள்லாம் தலைமறைவானதுனால பொதுமக்கள்கிட்ட இவர் மீதான நன்மதிப்பின் ஏற்படாது.
ம்
அதனால் அரசியலில் மாபெரும் பின்னடைவு. இந்த பின்னடைவை சரி செய்வதற்குள்ளே அவருக்கு சட்டமன்ற தேர்தல் கடந்துடும். அதனால் அவர் அரசியல் கற்றுக்கொண்டு அடுத்த தேர்தலை தான் சந்திக்கணும். இந்த தேர்தல் அவருக்கு பூஜ்ஜியத்தை தரும், ராஜ்யத்தை தராது.
Fine sir. தொடர்ந்து அவர் பேர்ல இந்த மாதிரியான ஒரு விமர்சனங்கள் ஒரு பக்கமும் இருக்கு. ஒரு பக்கம் வந்து ஒரு சார்பு மக்கள் வந்து அவருக்கு சப்போர்ட் பண்ற மாதிரி சமூக ஊடகத்திலையும் நிறைய பேர் பேசிட்டு இருக்காங்க. ஸோ இது எப்படி வந்து நெக்ஸ்ட் அடுத்த கட்டமா எடுத்துட்டு போக போகுது அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து தான் சார் பார்க்கணும். உங்க நேரத்துக்கு ரொம்ப நன்றி சார்.